ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. என்னென்னா, நேற்று பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் எப்பயா முடியும், எங்களால் முடியலையா அப்படின்ற மாதிரி எல்லாருமே அழுது புலம்பி கடைசியில் எப்படியோ அந்த எபிசோடை முடிச்சிட்டாங்க. கமலஹாசன் அவர்கள் கேள்வி கேட்டது என்னமோ கண்டஸ்டண்ட்டை, ஆனால் பதில் சொல்லுது எல்லாமே இவர் தான். அவங்கள கொஞ்சம் தான் பேச விட்டார், மற்றபடி இவர் தான் பேசிகிட்டு இருக்கார். ஓரளவுக்கு மேலே நம்மளால் வந்து தாங்க முடிய மாட்டுது, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு காலத்தாக இவர் எப்படி பேசுவார், இவர் பேசுகிற விஷயங்கள் அப்படியே நம்ம வந்துட்டு ரசிச்சுட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சார் ஒரே மாதிரி இருக்குது சார், கொஞ்சம் வேறு மாதிரி பேசுங்களேன்ற மாதிரி நம்ம கெஞ்சுற அளவுக்கு வந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ராமாயணம் மாதிரி இழுத்துன்னு போகிறார், கொஞ்சம் சின்னதாக வந்து ஷார்ட்டாக முடிக்கலாம் அப்படின்றதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரே விஷயத்த 3 ஆங்கிளில் வந்துட்டு கொஸ்டின் பண்ணார். எல்லாமே அந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் வர விஷயங்கள் தான். ஒரு ஒரு ரவுண்டாக ஒரு ஒரு ரவுண்டாக பேச விட்டு ஐயோ எப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த விஷயம் உங்களை வந்து பவுன்ஸ் பேக் பண்ண வைக்குது அப்படின்னு ஒரு கொஷினை கேட்டார். சம மாசான கொஷின். எல்லாருமே அவங்கவுங்க கருத்தை வந்து சொன்னாங்க. அப்போ வந்து நம்ம Poornima வந்துட்டு ஒரு கருத்தை சொல்லும்போது செம்மையாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. நம்ம கமல்ஹாசன் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சார். ஆனால் நம்ம Poornima வந்துட்டு இந்த வாரம் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம கமல்ஹாசன் அவர்களை எல்லாம் இன்னும் நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ணவே கூடாதுன்றாரு, அப்போ வாயை மூடிட்டு இருக்கட்டுமா அப்படின்னு கலாச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு போட்டு காட்டுறாங்களா இல்லையா? ஏன்னா அவரோட மரியாதை ரொம்ப டவுனாக போயிட்டு இருக்கு இந்த சீசன் 7ல். ஆனாலும் அதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டார், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் அம்மா வந்து ஜாலியாக இரு, வெளியில் என்ன நடக்குதுன்னு யோசிக்காதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வீக்கெண்டானா சார் வந்து திட்டுறாங்க, ஏதாவது சொல்கிறாங்கன்னு ரொம்ப ஓவராக எடுத்துக்காத, அதை ஏற்றுக்க, அதே மாதிரி அதுக்கு நீ ரொம்ப ஓவராக யோசித்து டவுன் ஆகாத அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் நம்ம கமலஹாசன் என்ன சொல்கிறாருன்னா, நான் திட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறப்பல இவங்க அப்படியே சிரிக்கிறாங்க. பயங்கரமான ஒரு கிளாப்ஸ் வருது. ஸோ நான் இது வரைக்கும் பேசுனது எதுவுமே திட்டினது கிடையாது. நான் திட்ட ஆரம்பிச்சேன்னா நீங்கள் காலி, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லை சார் நீங்கள் திட்டுறது மீன்ஸ் நீங்கள் சொல்கிறதா அப்படி சொல்கிற அப்படின்போது அவர் உடனே கரெக்டு, ஆனால் நான் நல்லாவே திட்டுவோமா, ஏன்னா நான் அதிகமாக திட்டு வாங்கின பையன்தான் அப்படின்றாரு. அதுக்கப்புறமா திரும்ப அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அம்மா சொன்னத விஷயங்களை சொல்கிறாங்க. உன்னை பற்றி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணாதன்னு சொன்னாங்க சார், அது மட்டும் எனக்கு கொஞ்சம் ஏற்புடையதாக இல்லை. ஏன்னா நான் வந்துட்டு என்னை பற்றி மற்றவங்ககிட்ட சொன்னால் தானே சார் என்னை பற்றி அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சாங்க. பட் என்னோடய கருத்து வந்துட்டு நீங்கள் பண்ணுற விஷயங்களை பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களை பற்றி. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து இது வரைக்கும் உங்களை பற்றி எங்ககிட்ட சொன்னீங்களா? ஆனால் எங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிச்சு. வந்து 80 நாளே நாங்கள் உங்களை பற்றி கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம். எப்போ நீங்கள் வெளியே வருவீங்க காத்துட்ருக்கோம் அப்படின்னும் போது நீங்கள் அவ்வளோ ரிஸ்கில் எடுக்க வேணான்றது மக்களோட கருத்து. இப்படி தான் வந்துட்டு போச்சுங்க. எனக்கே மூச்சு வாங்குது நேற்று எபிசோட் பார்த்து. உங்களோட கருத்தில் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.